மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சாம் பிரதீபன். முதலில் இலங்கை செய்திகள். ஐநாவில் இலங்கை விவகாரம் இணை அனுசரணை வழங்க இருபத்தி இரண்டு நாடுகள் கையொப்பம். இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்கான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையை நீடிப்பதற்கான திருத்தப்பட்ட வரைவில் இணை அனுசரணை வழங்க இருபத்தி இரண்டு நாடுகள் கையொப்பமிட்டுள்ளன. கடந்த செப்டம்பர் தொடக்கத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த வரைவு தீர்மானத்தின் முக்கிய ஆதரவாளர்களாக பிரித்தானியா, கனடா, மலாவி, மொண்டினிக்ரோ மற்றும் வடக்கு மெசிடோனியா ஆகியன செயற்படுகின்றன. இந்த நிலையில் இருபத்தி இரண்டு நாடுகள், முக்கியமாக ஐரோப்பிய நாடுகள், அக்டோபர் முதலாம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட திருத்தப்பட்ட வரைவு தீர்மானத்திற்கு இணை அனுசரணையாளர்களாக கையொப்பமிட்டுள்ளன. இலங்கை மீதான தீர்மானத்தை ஆதரிக்கும் இருபத்தி ஏழு நாடுகளில் பத்து நாடுகள் தற்போதைய சுழற்சிக்கான ஐக்கிய நாடுகளின் உறுப்பினர்களாக உள்ளன. இதேவேளை ஆணை நீடிப்பு இலங்கையை அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு மனித உரிமைகள் பேரவையின் மேற்பார்வையின் கீழ் வைத்திருக்கும். அதே நேரம் இலங்கையின் பொறுப்புக்கூறல் திட்டத்தின் காலமும் இந்த தீர்மானத்தின் மூலம் நீடிக்கப்படும். புதிய தீர்மானம் அரசாங்கத்தின் ஊழல் எதிர்ப்பு முயற்சிகளையும் நாட்டின் பல தசாப்தங்களாக பிளவுபடுத்தும் இனவெறி அரசியல் மற்றும் இன மோதல்களின் விளைவாக ஏற்பட்ட தீங்குகள் மற்றும் துன்பங்களை ஒப்புக்கொள்வதையும் வரவேற்கின்றது. எனினும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டியதன் அவசர தேவையை வரைவு எடுத்து காட்டுகின்றது. சர்வதேச உதவியை நாடவும் இது அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றது. அதே நேரத்தில் இது முற்றிலும் சுயாதீனமாகவும் பயனுள்ளதாகவும் வலுவாகவும் இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றது. இதேவேளை இலங்கை தொடர்பில் பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகளால் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்னும் தலைப்பிலான புதிய பிரேரணையின் இறுதி வரைவில் இன மோதல் என்ற சொற்பதம் மீண்டும் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. அப்பிரேரணை இன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்படவிருப்பதுடன் வாக்கெடுப்பின்றி அது நிறைவேற்றப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊழல் வலையமைப்பை ஏற்படுத்தி நாசம் செய்தது ராஜபக்சே அரசு, கட்டுப்படுத்தியது அனுர அரசு. சரத் பொன்சேகா கருத்து. கடந்த கால அரசாங்கங்களை விட தற்போதைய அரசாங்கம் ஆயிரம் மடங்கு சிறந்தது என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
ஊழல் செய்பவர்களை பாதுகாக்காமல் இருக்க தற்போதைய அரசாங்கம் முதுகெலும்பாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ராஜபக்சக்கள் ஊழல் வலையமைப்பை சர்வதேச மட்டத்திற்கு கொண்டு சென்று கட்டுப்படுத்தி வருவதாகவும் இதன் விளைவாக நாட்டில் ஊழல் எல்லைகளை அடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சிறிய குறைபாடுகள் இருந்த போதிலும் இந்த அரசாங்கம் முந்தைய அரசாங்கங்களை விட ஆயிரம் மடங்கு சிறந்தது என்று நான் முழு மனதுடன் கூறுகிறேன். ஊழல் செய்பவர்களை பாதுகாக்காமல் இருக்க இந்த அரசாங்கம் முதுகெலும்பாக இருப்பதால் முந்தைய எந்த ஒரு அரசாங்கத்தையும் விட தற்போதைய அரசாங்கம் சிறந்தது. ஒரு திருடன் கடந்த காலத்தில் ஏதேனும் குற்றம் செய்திருந்தால், அவனிடம் பணம் இருந்தால், அவனிடம் குண்டர் சக்தி இருந்தால் பின் கதவு வழியாக அதிலிருந்து தப்பிக்க முடியும். எந்த ஒரு மோசடியில் இருந்தும் அவன் தப்பிக்க முடியும். எனினும் மோசடி செய்பவர்கள் பின் கதவு வழியாக தப்பிக்கும் வாய்ப்பை இந்த அரசாங்கம் குறைந்தபட்சம் தடுத்து நிறுத்தியுள்ளது. சட்டத்தை செயற்படுத்தவும் தற்போதைய அரசாங்கம் முயற்சி அளிக்கின்றது. இது நூறு வீதம் வெற்றி பெறவில்லை என்றாலும் முந்தைய அரசாங்கங்களை விட ஆயிரம் மடங்கு சிறந்தது என்று நான் அச்சமின்றி சொல்ல முடியும். இந்த ஊழல் வலையமைப்பை இந்த நாட்டில் ராஜபக்சக்கள் சர்வதேச அளவில் முன்னெடுத்து சென்று கட்டுப்படுத்தி வருகின்றனர். சகோதரர்கள், சகோதரிகள், தந்தைகள், மாமாக்கள் மற்றும் மகன்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த ஊழல் வலையமைப்பை முழுமையாக கட்டுப்படுத்துகிறார்கள். அதனால் தான் இந்த நாட்டில் ஊழல் வேலிகளை உடைத்தெறிந்துள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அனுர அரசாங்கத்திற்கு சவாலாக மாறியுள்ள நாமல் ராஜபக்ஷ.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச பெரும் சவாலாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் செயற்பாட்டு தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ இதனை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் குருநாகல் மாவட்ட பிரிவு அமைப்பாளர்களை நியமிக்கும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரசாங்கத்திற்கு எங்கள் கட்சியும் நாமல் ராஜபக்சவும் முக்கிய சவாலாக மாறியுள்ளனர். நாமல் ராஜபக்ச அடுத்த ஜனாதிபதியாக வருவார் என்று அனைவரும் கூறுகின்றார்கள். எல்லோரும் அதை பற்றி தான் பேசுகிறார்கள். இதனால் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக அவதூறுகள் பரப்பப்படுகின்றன. அரசாங்க தரப்பினர் பயத்தில் இதையெல்லாம் செய்கிறார்கள். மொட்டு கட்சியின் கொடிக்கும் அவர்கள் பயப்படுகிறார்கள். அந்த பயம் நல்லது. அந்த பயத்தை தக்க வைக்க வேண்டும். அதுவே நமக்கு இப்போது தேவையாக இருக்கின்றது. மொட்டு கட்சி அடுத்ததாக ஆட்சியை பிடிக்கப் போகின்றது என்பது அனைவருக்கும் தெரியும் என ஜோன்சன் பெர்னாண்டோ மேலும் தெரிவித்திருந்தார்.
நாடு நாடாக சென்று நிதி திரட்டுவேன், அர்ச்சுனா எம்பி பகிரங்கம்.
மாகாண சபை தேர்தலுக்கான நிதியை நாடு நாடாக சென்று திரட்ட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்விடயத்தை தெரிவித்தார். வெறுமனே வெளிநாடுகள் பொருளாதாரத்துக்கு மட்டுமே தமது உதவிகளை வழங்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
சர்வதேசம் தீர்வை பெற்றுத்தரும் என்பதில் தனக்கு நம்பிக்கை குறைவாகவே உள்ளதாகவும் அர்ச்சுனா இதன் போது தெரிவித்திருந்தார். இதேவேளை tamil மக்களின் இனப்பிரச்சினை தொடர்பில் எந்த அரசாங்கம் கலந்தாலோசித்து அதற்கு தீர்வு வழங்க முற்படுகிறதோ அந்த அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்க நான் தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, தனது இனத்துக்கு எதிராக செயற்படும் அரசாங்கத்துடன் இருந்து கொண்டு ஒரு இனத்தின் கோடாரி காம்பாக ஒருபோதும் இருக்க மாட்டேன். மாகாண சபை தேர்தலுக்கான நிதியை நாடு நாடாக சென்று திரட்ட உள்ளேன். அத்துடன் புலம்பெயர் தமிழர்கள் எனக்கு உதவி செய்ய தயாராக உள்ளார்கள். இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமையை ஏற்படுத்துவதே அரசியல்வாதியின் பணி. அத்துடன் நாட்டிலுள்ள tamil, சிங்கள மற்றும் இஸ்லாமிய மக்கள் ஒன்றாக வாழ்வதற்கு உண்மையான tamil பிரதிநிதி என்ற வகையில் கடமையாற்ற விரும்புகிறேன். வட மாகாணம் தற்போது சமூக ரீதியாக மோசமடைந்து விட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுடன் தமிழர்களின் கலாசாரம் சீரழிந்து விட்டது என அவர் மேலும் தெரிவித்தார்.
இலங்கையில் ஒவ்வொரு நாளும் சுமார் நூறு புதிய புற்றுநோய் நோயாளிகள்.
இலங்கையில் ஒவ்வொரு நாளும் சுமார் நூறு புதிய புற்றுநோய் நோயாளிகள் கண்டறியப்படுவதாகவும் ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் பேர் பாதிக்கப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. சுகாதார மற்றும் ஊரக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸவின் கூற்றுப்படி நாட்டில் வாய்வழி புற்றுநோய் மிகவும் பொதுவாக கண்டறியப்படும் வடிவமாக உள்ளது. புற்றுநோய் சிகிச்சை சுகாதாரத்துறையின் மீது பெரும் சுமையை ஏற்படுத்துகிறது என்றும் மொத்த மருந்து செலவில் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் புற்றுநோய் மருந்துகளுக்கு ஒதுக்கப்படுகிறது என்றும் அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டினார். புற்றுநோய் மருந்துகளின் எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் குறைவாக இருந்தாலும் அவற்றின் செலவுகள் மிக அதிகம் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். முப்பது முதல் எழுபது வயதுடைய இலங்கையர்களிடம் பெரும்பாலான இறப்புகளுக்கு காரணம் தொற்று நோய்கள் ஏற்படுத்தும் பரந்த அச்சுறுத்தல் என்று அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ குறிப்பிட்டார். இதனால் புற்றுநோய் மற்றும் பிற தொற்று நோய்கள் அதிகரித்து வரும் நிலையில் அதை நிவர்த்தி செய்ய தடுப்பு முறைகளை ஆரம்பத்திலேயே கண்டறிதல் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் ஆகியவற்றில் கவனம் செலுத்துமாறு அமைச்சர் பொதுமக்களிடம் வலியுறுத்தியிருந்தார்.
தைட்டி திச விகாரைக்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டம்.
யாழ்ப்பாணம் வலிகாமம் தைட்டி பகுதியில் அமைந்துள்ள திஸ்ஸ விகாரைக்கு எதிராக திங்கட்கிழமை அன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் குறித்த விகாரை அமைக்கப்பட்டுள்ளதாக கூறியும் அதை அங்கிருந்து அகற்றுமாறு கோரியும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினார்கள். ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இன்றும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகளை ஏந்தி கோஷமிட்டு கைகளில் கருப்பு கொடிகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதில் tamil தேசிய மக்கள் முன்னணி பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், சட்டத்தரணி காண்டீபன், பொதுமக்கள் மற்றும் tamil தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். தைட்டியில் அமைந்துள்ள விகாரையை அகற்றுமாறு கோரி tamil தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
கரூரில் பாதிக்கப்பட்டவர்களை விஜய் நேரில் சந்திக்க வேண்டும், பிரேமலதா விஜயகாந்த் கோரிக்கை.
கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் நேரில் சந்திக்க வேண்டும் என தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரியில் நேற்று இடம்பெற்ற பொதுமக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய அவர் இவ்வாறு கூறியுள்ளார். கரூரில் பாதுகாப்பு கொடுக்க தவறியதால் நாற்பத்தி ஒரு பேர் உயிர் இழந்துள்ளனர். மக்களை சந்திக்க தாமதமாக வந்ததே விஜய் செய்த மிகப்பெரிய தவறு. விஜய் கடமை உணர்வை தவறிவிட்டதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். கரூர் சம்பவத்தில் இரு பக்கமும் தவறுகள் உள்ளன. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசும் தவறிவிட்டது. தொண்டர்களை பத்திரமாக பாதுகாக்க வேண்டிய விஜயும் தவறு செய்துவிட்டார். இதில் மாற்று கருத்தில்லை. விஜயகாந்தை அண்ணன் என்று கூறும் விஜய் அண்ணன் என்ன செய்தார் என்பதை பார்த்து செயற்பட வேண்டும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கோரிக்கை விடுத்துள்ளார். கரூர் பிரசார கூட்டம் நடந்த இடத்தில் மின் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அதே நேரத்தில் தொண்டர்களுக்கு தண்ணீர் உணவு கொடுக்க வேண்டும். தலைவர் என்பவர் எப்போதும் வாகனத்தின் உள்ளேயே அமர்ந்திருக்க கூடாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் நேரில் சந்திக்க வேண்டும், நிதியுதவிகளையும் நேரில் கொடுக்க வேண்டும் என பிரேமலதா விஜயகாந்த் மேலும் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிப் இருமல் மருந்தை குடித்த பதினான்கு குழந்தைகள் பலி.
இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து குடித்து பலியான குழந்தைகளின் எண்ணிக்கை பதினான்காக அதிகரித்துள்ளது. சர்ச்சைக்குரிய இருமல் மருந்தை பரிந்துரைத்ததாக இந்திய அரச வைத்தியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள பின்னணியில் குறித்த சம்பவம் அந்நாட்டு மக்களிடையே அச்சத்தையும் கவலையையும் உண்டாக்கியுள்ளது. இந்நிலையில் கோல்ட்ரிப் எனப்படும் குறித்த இருமல் மருந்து தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்டது எனவும் இந்திய ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. முன்பதாக மத்திய பிரதேச சிந்த்வாரா மாவட்டத்தில் ஒன்று முதல் ஏழு வயது வரை குழந்தைகள் கடந்த பதினைந்து நாட்களுக்குள் அடுத்தடுத்து சந்தேகத்துக்குரிய வகையில் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் வரை ஐந்து வயதுக்குட்பட்ட பல குழந்தைகள் சளி, இருமல் மற்றும் காய்ச்சல் போன்ற நோய்கள் ஏற்பட்டதால் மத்திய பிரதேசத்தின் பராசியாவில் உள்ள அரச மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். அவர்களில் பலருக்கு அங்குள்ள மருத்துவர் ஒருவர் இருமல் மருந்து உள்ளிட்ட மருந்துகளை பரிந்துரைத்துள்ளார். இந்நிலையில் சில நாட்கள் கழித்து குழந்தைகளுக்கு சிறுநீர் கழிப்பதில் பிரச்சினை, முகவீக்கம் மற்றும் வாந்தி போன்ற பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளன. இந்நிலையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் அவர்களுக்கு சிறுநீரகம் செயலிழந்துள்ளமை தெரிய வந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. இந்த மருந்து குழந்தைகளுக்கு ஆபத்தாக கூடும் என்று தெரிந்த போதிலும் கூட விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டு சிறு குழந்தைகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றது என அந்நாட்டு ஊடகங்களில் மேலும் கூறப்பட்டுள்ளன. இந்நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிப் என்ற குறித்த இருமல் மருந்தை மத்திய பிரதேச அரசு தடை செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
இருபது நாளில் தனது பிரதமர் பதவியை விட்டு விலகினார் பிரான்ஸ் பிரதமர் செபஸ்டியன் லெகோர்னு.
பிரான்ஸ் பிரதமர் செபஸ்டியன் லெகோர்னு தனது பதவியை விட்டு விலகியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அன்று பிரான்சின் நாற்பத்தி ஏழாவது பிரதமராக இவர் நியமிக்கப்பட்டு இருபத்தி ஏழு நாட்களே ஆகியுள்ள நிலையில் இந்த தீர்மானத்தை அவரது அமைச்சரவை அறிவித்த சில மணி நேரங்களில் இந்த விலகல் தீர்மானம் அறிவிக்கப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பல்வேறு கட்சிகளும் அவரின் அமைச்சரவையை எதிர்த்து நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு கோரியுள்ளதன் பின்னணியில் இது இடம்பெற்றுள்ளது. அவரது பதவி விலகல் பிரான்ஸ் அரசியலில் மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் அந்நாட்டு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் குறித்த பதவி விலகலை ஏற்றுக்கொண்டுள்ளதாக அறிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி மேக்ரோன் இரண்டாயிரத்தி பதினேழில் பதவியேற்ற பிறகு எட்டாவது பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்காக காத்திருப்பதாக கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் புதிய பிரதமர் நியமனம் தொடர்பான விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
எச் ஒன் பி விசாவுக்கான புதிய கட்டணத்தை ரத்து செய்ய கோரி அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல்.
எச் ஒன் பி விசாவுக்கான கட்டணத்தை ஒரு லட்சம் டாலர்களாக அதிகரிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் தீர்மானத்தை ரத்து செய்ய கோரி அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சுகாதார நிறுவனங்கள், மத நிறுவனங்கள், பல்கலைக்கழக பேராசிரியர்கள் உள்ளிட்டோரை கொண்ட கூட்டமைப்பு ஒன்று ட்ரம்ப் அறிவித்துள்ள இந்த கட்டண உயர்வை ரத்து செய்ய கோரி சான் பிரான்சிஸ்கோ மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். எச் ஒன் பி விசாவுக்கான புதிய விதிமுறைகளை ட்ரம்ப் கடந்த செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெளியிட்டிருந்தார். அதில் எச் ஒன் பி விசாவுக்கான கட்டணத்தை ஒரு லட்சம் டாலர்களாக அதிகரிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. முன்னதாக இரண்டாயிரம் டாலர்களில் இருந்து ஐயாயிரம் டாலர்களாக கட்டணத்தை அதிகரித்த ட்ரம்ப் தற்போது பன்மடங்கு உயர்த்தி இருப்பது திறமையான வெளிநாட்டு தொழிலாளர்களை நம்பியிருக்கும் அமெரிக்க நிறுவனங்களுக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் என அவர்கள் தங்கள் மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். எச் ஒன் பி விசா திட்டம் வெளிநாட்டு சுகாதார பணியாளர்கள் மற்றும் கல்வியாளர்களை அமெரிக்காவில் பணியமர்த்துவதற்கான ஒரு முக்கிய திட்டமாகும். இது அமெரிக்காவின் புதுமை மற்றும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றது. சிறப்பு துறைகளில் பணியாளர்களை நிரம்ப அனுமதிக்கின்றது. அரசின் தற்போதைய முடிவால் வைத்தியசாலைகள் மற்றும் ஊழியர்களையும், தேவாலயங்கள் போதகர்களையும், வகுப்பறை ஆசிரியர்களையும், நாடு முழுவதும் உள்ள தொழில்களில் முக்கிய கண்டுபிடிப்பாளர்களையும் இழக்கும் அபாயம் உள்ளது. எனவே இந்த உத்தரவை தடுத்து முதலாளிகள் மற்றும் தொழிலாளர்களுக்கான முன்கணிப்பு தன்மையை மீட்டெடுக்குமாறு கோருகின்றோம் என தெரிவித்துள்ளனர். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளை பார்வையிடுவதற்கு W W W dot meiveli dot com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். அத்தோடு மெய்வெளி ஆப்பையும் தரவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.